இன்று முதல் நீங்கள் அனல் அரசு மட்டும் இல்லை, அன்பான அரசு, ஆஸ்கார் அரசு, குடியரசு, மத்திய அரசு, மாநில அரசு.
அவர் பேசினே இருப்பார். இவர் ஆப்டர் வரைக்கும் இன்டர்வல் வரைக்கும் பேசவே இல்லை.
ஆக்ஷன் கிங் அர்ஜுன், எங்க புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறார். சொல்லிட்டு சொல்லிட்டு காலில் சுத்தி அடிக்கிறார்.
ஃபுல்லாகவே ஆக்ஷன் தான், ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான்.
சூர்யா அது ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரி தெரியல, செம்ம எஃபெக்ட் போட்டிருக்காரு.
அசிங் பேட் வாய்ஸ் இல்லாமல் இந்த ஒரு படம் பார்க்குறேன்னா இந்த படம் பார்க்கலாம்.
இது சூர்யாக்கு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி ஒரு இது இருக்குதா? லைக்
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லை. அதுக்கு காரணம் அவங்க அப்பா ட்ரைனிங்காக என்னன்னு தெரியல.
நல்லா நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாகவே ஆக்ஷன் தான், ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். ஸ்டோரி கனெக்ட் ஆயிருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஸ்டோரியோட ஒரு நல்ல ஜெல் ஆனதுனால இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே ஒரு மேட்ச் ஆயிருக்கு. லைக் நீங்கள் தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்செப்ட் புரியாது. ஸ்டோரியோட நீங்கள் கனெக்ட் ஆகி பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டும் இதுக்கும் எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகும். டைட்டிலுக்கு கண்டிப்பாக அடிக்க அடிக்க திரும்பி வந்துகிட்டே இருக்காரு.
சூர்யா அது ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரி தெரியல, செம்ம எஃபெக்ட் போட்டிருக்காரு, செம்ம ஆக்ஷன். உண்மையிலே ஸ்டண்ட் வந்து ரொம்ப கஷ்டம் ப்ரோ. சினிமாவில் நடிக்கிறது கூட நடிச்சிடலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்ன பண்ணிடலாம். ஆனால் ஸ்டண்ட்டு பண்ணது ரொம்ப கஷ்டம். அது தரமாக பண்ணிடுற போல சூர்யா ப்ரோ, வேற லெவல் பண்ணிடுற போல.
எல்லாமே நல்லா பண்ணாங்க. ஆக்டிங்கோ டைரக்ஷனோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபேமிலி படம் வேற பார்த்து
ஃபேமிலியே பார்க்குற படம்னா ஒரு போர்ட்ஸ்மேன் பார்க்குற அந்த படம் இது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்க்குற படம் இது. ஆக்சுவலாக புதுப்பேட்டை இந்த வட சென்னை இல்லாமல் ஒரு அசிங் பேட் வாய்ஸ் இல்லாமல் இந்த ஒரு படம் பார்க்குறேன்னா இந்த படம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. என்ன சொல்றது, ஒரு சின்ன வயசு பையன் இவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணுவாரான்னு நினச்சேன். எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்டுட்டார், நல்லா பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ முன்னாடி கூட சொன்னேன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், எங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறார். சொல்லிட்டு சொல்லிட்டு காலில் சுற்றி அடிக்கிறார். நல்லா பண்ணியிருக்காரு, தரமாக இருக்குது. டீனேஜ் பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அந்த படத்தை.
நல்லா சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. இந்த இந்த படம் பார்க்கும்போது அந்த ஹீரோ வந்து சூர்யா பார்க்கும்போது ஒரு ஹீரோ மாதிரியே தெரிய மாட்டார். நம்ம ஃப்ரெண்டு எப்படி இருப்பான், பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பான், எதிர் வீட்டு பையன் மாமா மச்சான் அப்படின்ற மாதிரியே தான் இருப்பார். அதே மாதிரி படத்தோட டைரக்டர் அனல் அரசு அவர்கள், அவர் வந்து ஃபைட் மாஸ்டர் ஆச்சே, படத்தில் வெறும் ஃபைட் மட்டும்தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். ஃபைட்டையும் தாண்டி சென்டிமெண்ட் இருக்குது, லவ் இருக்குது, காமெடி இருக்குது, இப்படி எல்லாமே கலந்துருக்கு. அனல் அரசு மாஸ்டர், இன்று முதல் நீங்கள் அனல் அரசு மட்டும் இல்லை, அன்பான அரசு, ஆஸ்கார் அரசு, குடியரசு, மத்திய அரசு, மாநில அரசு, இப்படி எல்லாமே சொல்லிட்டு போகலாம்.
மத்திய அரசு.
அப்படி ஒரு சிறப்பான படத்தை கொடுத்துருக்கீங்க. வெந்து தணிந்தது காடு, அனல் அரசுக்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, பீனிக்ஸ் வணக்கத்தை போடு போடு.
அதுதான் இப்போ நம்ம ஹீரோ பார்த்தா நம்ம எதிர் வீடு பக்கத்து வீடு மாதிரி இருக்காப்புல. தனுஷ் எப்படி புது துள்ளுவதோ படத்தில் எப்படி இருந்தாப்புல அது மாதிரி தான் இருக்காப்புல. கண்டிப்பாக வந்து பெ- பெரிய லெவலில் வருவார். வர்றது எங்கள் அப்பா தேவைப்பட்டிருக்கலாம், இது இதுக்கப்புறம் எங்கள் அப்பா தேவைப்படல, இவர் எல்லாமே பார்த்துக்குவார். அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. ஒவ்வொரு ஃபைட்டும் தரமாக செஞ்சிருக்காப்புல. அஹ் நல்லா இருக்கு படம்.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டருக்கும் செம்ம இம்பார்ட்டன் கொடுத்துருக்காரு அனல் மாஸ்டர். எல்லாருமே அவங்க வேலையை கரெக்டாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன லேகுன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் லேகே இல்லை, நல்லா போயிருக்குது. ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஒரு அப்கமிங் ஹீரோ விஜய் சேதுபதி எல்லாருமே தூக்கி சாப்பிட்டுட்டாரு. அப்பா போல இல்லை, இவர் பயங்கரமான ஒரு ஆக்ஷன் ஆக்ஷன் மாஸ் ஹீரோ. கண்டிப்பா நிச்சயம் வருவார். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பா இது நடக்காது. அவர் பண்ண ட்ரோல்ஸ்லாம் பார்த்தா இவர் ஏதோ சும்மா நினைச்சேன். மற்றபடி சூப்பரா பண்ணியிருக்கா. இது வந்து ஜென் ஜென்யூனான்னு நான் சொல்ற ரிவ்யூ. பிஜிஎம்லாம் தரம் மாசுங்க, சூப்பரா இருந்துச்சு. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அண்ட் இந்த சாங்ஸ் பார்த்தா ஒன்று தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்ற மாதிரி இல்லை, செகண்ட் ஹாஃப் தரமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் படமே சூர்யாவுக்கு பெஸ்ட் படமா போயிடுச்சு. புலிக்கு பிறந்தது பூனை அவர் சும்மா சொல்ல அந்த மாதிரி பண்ணி காட்டாப்புல ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. ரொம்ப அடிபட்டுச்சு ப்ரோ சூர்யாவுக்கும். நவீனுக்கு இந்த ஜாவாவே கிராக் ஆயிடுச்சு. நவீன் ஃபைட் பண்ணாம லாஸ்ட்.
யா, அது வந்து படம் சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த கொஸ்டின்ஸுமே எல்லாம் அப்- அப்படியே ஃப்ளோ ஆகுது.
விஜய் சேதுபதியோட சாயல் எங்கனா இருக்கா நடிப்புல?
ஆனால் சாயல்னா அதெல்லாம் அவர் ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணியிருக்காருண்ணா. அவர் ஈக்குவல் நல்லா அடிச்சிருக்காருண்ணா. சாயல் மாதிரி எதுவும் தெரியல எங்கேயுமே. ஆனால் அவர் ஈக்குவல், அவர் பேசினே இருப்பார். இவர் ஆஃப்டர் வரைக்கும் இன்டர்வல் வரைக்கும் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டைலாக்லாம் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் கதை ஏற்ற கதை ஏற்ற மாதிரி பேசுகிறாப்புல.
சாரோட டைரக்ஷன்
அவர் டைரக்ஷனு இது ஃபஸ்ட் டைமான்னு தெரில, இது ஃபஸ்ட் டைம் மாதிரியே தெரில. அது செம்ம டைரக்ஷன் பண்ணிட்டாரு. ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே பக்காவாக இது போயிட்டாரு. மியூசிக் சூப்பராக இருந்தது ப்ரோ. உண்மையிலே மியூசிக் thanks bro. உண்மையிலே சொல்கிற மியூசிக் நல்லா இருந்தது. இல்லை, ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் மீடியமாக போயிருந்தது, செகண்ட் ஹாஃப் சூப்பராக போச்சு. அதான் ப்ரோ, ஃபேமிலி வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக டிக்கெட்டு கொடுத்து வாங்குற காசு ஒர்த்து கண்டிப்பாக.
சொல்லு, நல்லா இருக்கு மேம்.
நான் படம் வேற லெவல்னா. படத்தை பத்தி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இப்போ எனக்கே எதுவுமே அந்த படம் சூர்யா கூட நான் ஆட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சூர்யா வந்து செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. மாஸ்டர் வந்து படத்தை ஃபீனிக்ஸ்ன்ற மூவியை தெரிக்க விட்டுருக்காரு. எல்லாரும் வந்து பாருங்க. ஆஹ் படம் செம்மையா இருக்கு. இதோட எதுவுமே சொல்ல தெரியல எனக்கு.
அனல் சாரோட டைரக்ஷன் எப்படி?
செம்மையாக இருக்குண்ணா. ஃபுல்லாக ஃபைட்டு தானே, ஃபுல்லாக ஆக்ஷன் தானே. ஃபைட்டில் ஒவ்வொரு ஃபைட்டும் சும்மா தாறுமாறாக குத்துக்கிறாங்க. அவர் ஃபைட்டு ரொம்ப ஆர்டர் பண்ணிப்பார் மாதிரி இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு.
சாம்சி சாரோட
ஆ ஓகேண்ணா, லோக்கல் பாட்டு நல்லா இருக்குண்ணா. ஒரு குத்து பாட்டு குத்துருக்காங்க, அந்த பாட்டு சூப்பராக நல்லா இருக்குண்ணா.